Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய travel வீடியோ பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறதும் ஒரு சூப்பரான travel வீடியோ தான். எஸ், திருப்பதியிலேருந்து சென்னை போகிற பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம travel பண்ண போகிறோம். அது எந்த பஸ்ஸுன்றது இன்னும் நான் கன்ஃபார்ம் பண்ணல. இங்கே ஏபிஎஸ்ஆர்டிசியும் இருக்குது, நியூ எல்லோ செமி டீலக்ஸ் பஸ்ஸும் இருக்குது, ஏசி பஸ்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது. வாங்க இந்த Bus ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம், என்ன Bus இருக்குன்றதை பார்த்துட்டு ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். இங்கே உங்களுக்கு லக்கேஜ் ரூம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷாப்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bus ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டே நிறைய ஹோட்டல்ஸும் அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஸ்ரீனிவாசா Bus ஸ்டேஷன். அப்படியே திரும்பினா இது ஸ்ரீஹரி Bus ஸ்டேஷன். இப்போ நம்ம இங்கேருந்து தான் மாதவரம் பஸ்ஸில் எப்படி மாதவரம் ரீச் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Bus travel எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டைம் த்ரீ தேர்ட்டி. இங்கே திருப்பதியிலேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போது மாதவரம் ரீச் பண்ணுறோன்றதை நம்ம இந்த ஜேர்னிலேயே பார்க்கலாம். இப்போ நம்ம திருப்பதியிலேருந்து இந்த மாதவரத்துக்கு Bus ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி. உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். வாங்க, இந்த ஜேர்னி எப்படி போகுது, என்ன வழியில் போகுது, எத்தனை மணிக்கு மாதவரம் ரீச் பண்ணுறோன்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட்லேயே போய் உட்காந்துருப்பேன். பட் ஆனால் மிரரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. Murugan sticker, Perumal sticker, Tirupati sticker. அதனால் எப்படியும் நம்மளுக்கு ஃபுல் ஒரு கிளியாரிட்டியாக வராது. அதனால் டிக்கெட் இறங்கும் வழி முன்னாடியே உட்காந்துட்டேங்க. இந்த பஸ்ஸு போகிற வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேணிகுண்டா வழியாக தான் இந்த பஸ்ஸு போகும்னு எதிர்பார்க்குறேங்க. இப்போது பஸ் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சானூர் ரயில்வே ஸ்டேஷன். பிரிட்ஜு டவுனில் நீங்கள் இறங்கி வரும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தாலே உங்களுக்கு தெரியும் ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம ஒரு திருப்பதியிலேருந்து டென் கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோங்க. ஸோ இங்கேருந்து நெக்ஸ்ட்டு என்னென்ன ஷாப்பிங் வருதுன்றதை அப்படியே இந்த travel வீடியோவில் பார்க்கலாம். ரேணிகுண்டா ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ். இந்த மாதிரிலாம் என்னால் மட்டும் தான் வீடியோ எடுக்க முடியுமா இருக்கும். இவர் சின்ன பையங்க, சின்ன பையங்க.
Kalahasti twenty five kilometre, airport five kilometre. திருப்பதியில் ஏர்போர்ட் இருக்கா? ஆக்சுவலி எனக்கு தெரியலைங்க. தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போது நம்ம ரேணிகுண்டா மெயின் ஜங்ஷன்ல இருந்து அப்படியே பைபாஸ் பக்கம் ஏற போகிறோம். வாங்க பார்க்கலாம். அம்யூஸ்மெண்ட் பார்க் ஏதாவது வரப்போகுதா? காம்பவுண்டுக்கே இவ்வளோ செலவு பண்ணால் அப்போ உள்ளே எழுப்புற பில்டிங் எப்படி இருக்கும்? ஓ, இது ஸ்டூடியோங்க. உள்ளே ஏகப்பட்ட செட்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு திருப்பதி திருத்தணி ஹைவேஸில் தாங்க இருக்கோம். நல்ல ஒரு நல்ல ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ரேணிகுண்டா தாண்டி வந்துகிட்டே இருக்கோம். அடுத்து இது உங்களுக்கு சித்தூர் திருத்தணி போகிறதுக்கு உண்டான வழி இல்லைங்க. நகரிக்கெல்லாம் இனிமேல் இது போகாது. இந்த வழியே டோட்டலாக வேறு. இப்போது அடுத்து என்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை பார்க்கலாமா? நவக்கிரக கோயில்களில் ஆந்திராவில் இருக்கிற ஒரு முக்கியமான கோவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த Kalahasthi. இப்போ நம்ம இந்த காளஹஸ்தியிலேருந்து தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக போகிறோம். Kalahasthi கோயில் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி. இங்கே ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா மெனக்கிட்டு பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூலாயுதம் தான். அதில் ஒரு சூப்பரான லைட்டை வேறு கொடுத்துருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் Kalahasthi. Kalahasthi பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகதோஷம் இருக்கிறவங்கெல்லாம் மெயினாக அதிகமாக வர்ற ஒரு கோவில் தான். ராகு கேதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த Kalahasthi தான். ரொம்பவே பெருசாக இருக்குங்க இந்த மார்க்கெட்டு. உள்ளே என்ட்ரு ஆகும்போது ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இந்த மெயின் கோவில் உண்டான கோபுரம் தெரிகிறது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மலைக்கு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. Kalahasti மெயின் டவுன் மார்க்கெட்டு ரொம்பவே பெருசாக இருக்குங்க. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த Kalahasti Bus ஸ்டாண்ட்.
Kalahasti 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 తిరగండి பாப்பு తిరగండి. నువ్వు அர்த்தம் లేదుன்னா ஏண்டா தெலுங்குல பேசுன்னு கேட்குறீங்க. இன்னும் நான் ஆந்திரா விட்டு வரல, அதனால தான் தெலுங்குல தான் பேசுவேன். Kalahasti யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல்ஸ் ரொம்பவே பெருசாக இருக்குங்க. டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மாதவரம் வர்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமான வழி இருக்குது. ஆக்சுவலி அந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக திருப்பதியிலேருந்து புத்தூர் வந்து புத்தூர்லேருந்து நீங்கள் ஊத்துக்கோட்டை வழியாக ரெட்ஹில்ஸ் வழியாக நீங்கள் ஈஸியாகவே வரலாம். பட் இந்த மாதவரம் Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஸ்ரீ Kalahasti வழியாக டச் பண்ணி தடா டச் பண்ணி உங்களுக்கு இந்த கும்மிடிப்பூண்டி வழியாக இந்த ரெட்ஹில்ஸ் டச் பண்ணி மாதவரம் போதுங்க. ஜேர்னி வைஸ் கொஞ்சம் Timing எக்ஸஸாக தான் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு அதிகமாக அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இப்போது வெக்கேஷன் ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு இந்த Bus கூட கண்டிப்பாக சீட்டு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஜேர்னி வைஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. இந்த Bus ஏறும்பொழுது கண்டக்டர் கிட்ட கேட்டோம், அண்ணா எவ்வளோ நேரத்தில் நம்ம வந்து மாதவரம் போய் ரீச் பண்ணுவோம்ட்டு. கேட்கறதுக்கு முன்னாடி இவர் நம்ம கேமராமேன் வந்து முன்னாடியே போய் கேட்டார், ஒரு மூணு மணி நேரத்தில் போயிடுவோமான்ட்டு. அவர் யோசிச்சார். அப்போவே நாங்கள் அலர்ட் ஆகிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா Kalahasti தாண்டி தான் போயிட்டுருக்கோம். அடுத்து வரப்போகிறது பார்த்தீங்கன்னா தடா. சீனரிஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நேரம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இங்கே பாட்டு போட ஆரம்பிச்சாங்க. இந்த பாட்டை மட்டும் கேளுங்களேன், எப்படி இருக்குங்க.
காது கேட்காத இந்த பாட்டை யாராவது கேட்டுங்களா கபனுக்கு.
இன்னும் தடா வரலைங்க. தடாவுக்கு இங்கேருந்து இருபத்தேழு கிலோமீட்ரு. சென்னை சிட்டி பார்த்தீங்கன்னா ninety three kilometre. Chennai city means Paris. நம்ம Kalahasti தாண்டி வரும்போது உங்களுக்கு பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த மெயின் ரோடு எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிட்டத்தட்ட கண்ணு கெட்டுற தூரம் பல ஏக்கர்கள் நிலம் தான் இருக்குது. சரி லெஃப்டில் தான் அப்படின்னு நம்ம ரைட்டில் பார்த்தா ரைட்டு ஃபுல்லாக மலைகளாக இருக்குது, ப்ளஸ் வித்து நிலமாகவும் இருக்குது. உண்மையிலேயே பிளேசஸ் வந்து சும்மா சொல்லக்கூடாது. முழுக்க முழுக்க இசை மழையில் நனைஞ்சிக்கிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டோட வந்துட்டு இருக்கோம்.
ராஜா டியூன் போட்டுன்னு இருப்பார் கையில.
இதெல்லாம் பரவாயில்லைங்க, சில பாட்டெல்லாம் முடியலை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நாயுடம்மா மெஸ் இதுதான் வந்து உங்களுக்கு தடாவுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு லேண்ட்மார்க். இங்கேருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க தடா ஃபால்ஸுக்கு எப்படி போகிறதுன்னு. இங்கேருந்து ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு தடா ஃபால்ஸ் வந்துருங்க. இப்போது அடுத்ததாக வரப்போகிற ஜங்ஷன்னு பார்த்தீங்கன்னா வரதையா பாலம். இந்த வரதையா பாலம்ன்றது ஒரு மெயின் Bus ஸ்டாண்டே இருக்கிற ஒரு ஏரியா தான். இப்போ வாங்க பார்க்கலாம்.
அந்த கோயம்பேடு போச்சுல, அதில் போயிருந்தா நம்ம அதை இது ஊத்துக்கோட்டை போயிருந்துருக்கலாம் இல்லை.
வரதையா பாலம் வந்து ரீச் பண்ணும்போது time five fifteen one five அஞ்சே காலுங்க.
மாயா மச்சிந்திரா உனக்கு தடா, இதுதான் தடா. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். இப்போது தடா வந்து ரீச் பண்ணியிருக்கோம். தடாலேருந்து மாதவரம் வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸு, எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ Timing இல் நம்ம மாதவரம் ரீச் பண்ணுறோன்றத பார்க்கலாம் வாங்க. இங்கே பிரிட்ஜுக்கு கீழே இருந்து யூட்டன் போடணும். ஆக்சுவலி Bus ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே தான் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இங்கே யூட்டர்னும் போட்டாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இப்போது மாதவரம் பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tada railway station, bus stand பக்கத்துலேயே தாங்க இருக்குது. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். இங்கேருந்து தடாலேருந்து மாதவரம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் கிலோமீட்டர். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாங்ஸோட இசை மழையில் நனைந்து கொண்டே வந்தோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ என்ட்ரு ஆக போகிறோம். தடா தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ வாங்க, எவ்வளோ நேரத்தில் மாதவரம் ரீச் பண்ணலான்றத பார்க்கலாம். Break time. The master chef ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சூப்பரான டீ கிடச்சிது. ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். இப்போ இதுக்கு மேலே இந்த சிக்ஸ்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ் எப்படி travel பண்ணுறன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாஸ்டர் செஃப் ரெஸ்டாரண்ட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. டீ கேட்க சொல்லிங்க, உள்ள ரெஸ்டாரண்ட் வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் வரும்போது தடாலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். Elavur Chennai forty eight kilometre. இப்போ வரப்போகிறது கும்மிடிப்பூண்டி. இதுதான் உங்களுக்கு கும்மிடிப்பூண்டி பைபாஸ் Bus ஸ்டாப். கும்மிடிப்பூண்டியிலேருந்து reduce thirty kilometres, Chennai forty four kilometre. Gummidipoondi reach ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி. இந்த பஸ்ஸில் நீங்கள் திருப்பதியிலேருந்து சென்னை போகிறவங்க ஏறணுன்ற அவசியம் மேக்ஸிமம் குறைவு தான். ஆக்சுவலி Bus இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் இந்த பஸ்ஸை சூஸ் பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த ஊத்துக்கோட்டை, திருத்தணி, திருவள்ளூர் இந்த ரெண்டு வழியில் வர பஸ்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக சென்னையை வந்து ரீச் பண்ணலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தச்சூர் கூட் ரோடு வந்திருக்கோம். இங்கேருந்து மாதவரம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ். கிட்டத்தட்ட நம்ம இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ரீச் பண்ணிடலாங்க.
இதுதான் உங்களுக்கு பொன்னேரி மீஞ்சூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. ஜெகப்பன் சத்திரம் கூட்டுரோடு. நான் மத்தியானம் கேட்டதுக்கு அண்ணன் நைட்டு தான் க்ளோஸ் பண்ணார். இப்போது நம்ம வந்திருக்கிறது Padiyanallur tollgate. Time seven fifteen. Perambur Srinivasa இப்போது ரெட் ஹில்ஸ்லேயும் இருக்குது. ரெட் ஹில்ஸ் வந்து ரொம்பவே ஒரு பெரிய சிட்டி தான். இங்கே வரும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி. நம்ம ரெட் ஹில்ஸ்லேருந்து திரும்ப பைபாஸ் ஏறி இருக்கோம். மேக்ஸிமம் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும் மாதவரத்துக்கு. நம்ம ஜேர்னி ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட Timing பார்த்தீங்கன்னா ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தாங்க வரப்போகுது. ஸோ வாங்க மாதவரம் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே, நம்மளோட ஜேர்னியை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் வந்துருச்சு. இந்த நவகிரக சுற்றுலா சிறப்பு பேருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட சேனலில் போய் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த மாதவரம் Bus ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஏறும்போது டைம் பார்த்தீங்கன்னா மூணே கால். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஜேர்னி வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் சுற்றிக்கிட்டு வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இங்கே வர்றதா இருந்தால், அதாவது இந்த மாதவரம் வர்றதா இருந்தால் திருவள்ளூர், திருத்தணி, ஊத்துக்கோட்டை அந்த வழியில் வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
Pebbles Tamil.